வாத்தியாரு நா வாத்தியாரு, பாட்டெழுதும் வாத்தியாரு நா வாத்தியாரு. கேட்டு பாரு கேட்டு பாரு, எம் பாட்ட கேட்டு பாரு. காதல் பாட்டு எழுத வேணுமா, பக்குவமா கருத்தை பாட்டில் சொல்லவா? பக்தி பாட்டு உனக்கு வேணுமா, பக்தி பரவசம் அடைந்திட நீ வேண்டுமா? சோக பாட்டு எழுத வேணுமா, அந்த சோகத்திற்கு மருந்தை நான் தரவா? வீரத்தை நான் விதைத்திடவா, அது வெற்றிக்கு வழியும் நான் காட்டவா? கனவில் கடவுள் இட்ட கட்டளையாலே பாட்டெழுதி பாடரேனே, பாடிக்கொண்டே இருப்பேனே வாழும் காலம் வரையிலே.